இந்த மாதிரி பள்ளிக்கூடம் லீவு விட போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. பிள்ளை போக வர எடுத்து சாப்பிடுவேன், நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன் கடை கண்ணியில் போய் வாங்காட்டி என்ன, நாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரத்து வேலை தான். அடுப்பத்தை வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். மிளகு ரெண்டு பூணும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். மிளகு நல்லா மணக்குது, இனிமேல் பொரியும். நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு, எடுத்துக்கலாம்.
பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
மிள மிளகு நல்லா பொரிச்சு போட்டால் இப்படி பவுடர் ஆகும். பாரு, அரைச்சி அரைச்சி பாரு, கும்பு கும்புன்னு மணக்குது மணக்குது. தள்ளி தள்ளி தர
ம், பெரிய ஈச்சாயா ஆயிடுச்சு.
இழு தர. ஆ அப்படி. ம், நல்லா திண்ணீராட்ட பொ பொடி பண்ணி எடுத்துக்கணும். மிளகு பொடி பொடியாச்சு, தேஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, அரைச்சி வச்ச மிளகு தூள், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனு. இதுக்கு போதுமான உப்பு தூள் உப்பு போட்டுக்கலாம். இது போதுமான தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம்.
கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊத்தாயா நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். பிரியா, அந்த கட்டில் எடுத்து சமகாச போட காற்று அப்படியே ஆறிட்டு போகுது.
ஐயா
தீய
ஆ
தீய தாக மாட்டேங்குது. இந்த காற்றுக்கு எண்ணெயே காய மாட்டேங்குது. நல்லா எண்ணெய் காஞ்சி போச்சு. சுற்றி விடாயா அப்படியே.
ஆ சரி.
இதை எடுத்துக்கலாம் பாப்பா, எடு. அதை ஒதுக்கடை ஒதுக்கி விடு. சுத்தாயா அந்த சந்தில் ஒதுக்கி விடுக்கணும்.
சரி.
அப்படி பிடி. ஆ அப்படி பிடி. இது எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் வெந்துச்சு எடுக்கிறேன்டாயா?
போட சேவு சுட சுட கம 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 கமன்னு மணக்குது. கை காய்ச்சி போட்டு போகுது, பார்த்து சுத்துங்க. கோதுமை மாவு காராச்சேவு மாவு கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் பிடிக்கி அமர்த்துறது கஷ்டம். கோதுமை மாவு போடுறதுனால நாங்கள் முறுக்கு பொடியில் போட்டுக்கலாம், உடச்சி எடுத்துக்கலாம். இப்படி உடச்சி எடுத்துக்கலாம். அப்படி பொறு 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 பொருள் போகுது பாரு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த காராச்சேவு.
ஆ ஆ
கோதுமை மாவு காராச்சேவு ரெடி, வாங்க சாப்பிடலாம். பாப்பா இப்போ தான் துணி போட்டுட்டு வரா. நீங்கள் சாப்பிட்டு விட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சரியாயா.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
karaseavu நல்லா இருக்குதுல்ல?
ஆ மொறு மொறு நல்லா இருக்குதாயா.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நான் காப்பி வச்சு காப்பியை ஊற வச்சா நான் சாப்பிடுவேன், என்னால் மெல்ல முடியாது.
சரி சரி.
ஒடியா தங்க, நான் தண்ணி மேத்தவங்கண்ணே. ஓடி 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 ஓடி,
பங்கு.
இங்க வா இங்க வா இங்க வா. சாப்பிட்டு பாட்டு சொல்லுவானே. ஆ ஆ ஆ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சரி சாப்பிடு.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது.
பிள்ளையே எட்டு நாளைக்கு திங்கலாம், பத்து நாளைக்கு வேணாலும் வச்சுக்கிட்டு திங்கலாம். உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை, நல்ல சத்து. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க.